Tamil மூச்சை சுவாசிக்கிற உலக Tamil மக்கள் எல்லாருக்குமே Pasanga FM வணக்கம். நான் தான் உங்களோட ஆஜய் தரு. இன்றைக்கு நாங்கள் என்ன காணொலி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வடமராட்சியிலே பேர் போன ஒரு இடம் மணற்காடு. நீங்கள் நிறைய காணொலிகளில் பார்த்துருப்பீங்க மணற்காடு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த காணொலியில் ஒரு புதுமையாக இருக்க போகுது. ஏன்னு சொன்னால், நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறது வந்து மேலே இருந்து, அதாவது பறவையாக பறந்து பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மணற்காடு வந்து பல சவுக்க மரங்களால் சூழப்பட்ட ஒரு பகுதி. அதோட வந்து மணல் வந்து மேடாக இருக்கும். அதாவது ஒரு பாலைவனம் எப்படி இருக்குமோ அப்படி வந்து ஒரு வெள்ளை மணல், மணல் மண், அதாவது நாங்கள் வீடு கட்டுறதுக்கு பாவிக்கிற மண், அந்த மண் வந்து அப்படியே மேடு பள்ளமாக வந்து காட்சியளிக்கும். அதாவது ஒரு இடத்துல இப்படி மேடாக ஏறி பிறகு இப்படி ரங்கி இப்படி வந்து பல காட்சி அமைக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே மணற்காடு வந்து வடமராட்சியிலேயே வந்து அனைத்து உறவுகளும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம். நிறைய பேர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க ஃபேமிலியோட வந்து இந்த இடத்துல. இந்த இடத்தை பொறுத்தவரையில் நாங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால், பல சவுக்க மரங்களால் சூழப்பட்டு இருக்கும். அதை பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். நாங்கள் கூட இந்த கிறிஸ்மஸ், அதாவது நத்தார் பண்டிகைகள் வரைக்குள்ள வந்து இங்கே வந்து சவுக்குகளை வெட்டி கொண்டு போய் வீட்டை டெக்கரேட் பண்ணுறது உண்டு. ஏன்னு சொன்னால் இங்கே அளவுக்கு அதிகமான சவுக்க மரங்கள் வந்து வளர்ந்து காணப்படும். அதனாடி வந்து எங்களுக்கு இயற்கையான ஒரு நத்தார் பண்டிகை கொண்டாடுறதுக்கு இயற்கையான முறையில் ஒரு மரம் கிடைக்கும். கடையில் நிறைய மரங்கள் விற்றாலும் இப்படி வந்து இங்கே வந்து சவுக்க மரங்களை வெட்டி கொண்டு போய் சோடிக்கிற மாதிரியான விஷயங்கள் வராது. இது வந்து நான் சிறு பிராயத்திலேருந்து ஒரு செய்கிற ஒரு விஷயம். அது வந்து நாங்கள் கூடுதலாக இங்கே மணக்காடுக்கு வந்து தான் பட்டிட்டு போவோம். அப்படியான ஒரு இடம்தான் மணக்காடு. அதே சமயத்தில் இங்கே வந்து இயற்கைக்கு மெருகூட்டுற வகையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படியான விஷயங்கள்னு சொன்னால், பச்சை பசையிலேருந்து மரங்கள் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு பாலைவன திடலோடு இருக்கிற மணல் திடல் இருக்குது. அதே சமயத்தில் வந்து நல்ல காத்தோட வீசக்கூடிய ஒரு கடற்கரை பகுதி இருக்குது. அந்த கடற்கரையில் வந்து அமைதியாக வந்து நாங்கள் உட்கார்ந்து பல விஷயங்கள் வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு சூழல் தான் இந்த மணக்காடு பகுதி.
நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பார்த்தவங்களுக்கு இதோட அருமை புரியும், பார்க்காதவங்க இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.